அந்த பொண்டாட்டி பொண்டாட்டியின் பம்முனனிய அதுக்கு என்னன்னு போய் பதில் சொல்கிறா அதை விட்டுட்டு உட்காந்து மீடியா முன்னாடி சீன் போட்டுட்டுருக்காத இங்கே வளர்ந்துருச்சு அது வளர்ச்சி இது வந்துச்சுன்னு அப்போ எதுக்குடா எங்கிட்ட வீடியோஸ் வாங்குனீங்க எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க நீ வாங்கி வைப்பேன் அப்போ நான் வாயை பொதிக்கிட்டு இருப்பேன் அப்புறம் உங்கள் ஆட்களை வந்து டெலிகாஸ்ட் பண்ணான்னு சொல்லி மட்டுவாங்க இதுக்குள்ளேயே நான் சாகணுமா

எதுக்கு நீ வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட உன்னோட மதுர செலவும் இருக்கான் இல்லையா ஒரு கோடி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ப்ரூட்டஸ் கிட்ட எல்லாம் சொல்லி என் மானத்தை வாங்கினான் இல்லையா அதெல்லாம் எதுக்கு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வழக்கு கொடுத்துருக்கேன் நீ ஆம்பளையா இருந்தா எதுக்கு மதுரை செலவம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்கடா எதுக்கு மதுரை செலவம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு நீ என்னமோ என் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு அது வளர்ந்துருச்சு இது வந்துருச்சுன்னு அப்ப எதுக்குடா எங்கிட்ட வீடியோஸ் வாங்குனீங்க எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க நீ வாங்கி வைப்ப அப்ப நான் வாயை பொத்திக்கிட்டு இருப்பேன் அப்புறம் உங்க ஆட்களை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி மெட்டுவாங்க இதுக்குள்ளேயே நான் சாகணுமா நீ ஆம்பளையா இருந்தா வந்து இந்த மாதிரி அநாகரிக பேசாத சீமான் அநாகரிக பதில் பேசாத ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து வெறும் ஆறு மாசம் வந்து பழகினா அப்ப எதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க எல்லாம் கொடுத்த டார்ச்சருக்கு தான் நான் வந்து போட்ட துணியோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த கமிஷன் ஆஃபீஸ்ல இந்த அசிங்கமா பேசுற வேலை எல்லாம் நீ பேசுறா உன்ன விட கேவலமா பேசுறதுக்கு எனக்கு தெரியும் சும்மா டிராமா போடாத டிராமா போடாத நேற்று விஜயலட்சுமி யாருமே தெரியாத அவங்க திமுக கூட்டிட்டு வந்தாங்க சொன்னேன் நேற்று தானே சொல்றேன் ஆமா நான் ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு முதல்ல எங்கிட்ட வீடியோஸ் வாங்கிட்டு இருந்தான் எதுக்கு நீ வந்து எங்க அக்கா வாழ்த்துக்கிச்ச எதுக்கு எங்கிட்ட எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க எதுக்கடா நீ முதல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட போட்டுட்டு எதை மதரசில் வந்து புஷ் புஷ்ஷன் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தான் இதெல்லாம் வந்து அங்கே பதில் சொல்லு முதல்ல நீ வந்து ஒன்றுமே போடாமல் உட்காந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பம்பினியே அதுக்கு என்னென்னு பதில் சொல்கிறா அதை விட்டுட்டு உட்காந்து மீடியா முன்னாடி சீன் போட்டுட்டு இருக்காது கேவலம் பிடிச்ச பொம்பளையா ஒன்றே மாதிரி ஒரு துப்புக்கட்ட நாய் கூட வாழ்ந்தேன் பாரு நான் தாண்டா எனக்கு வந்து கேவலம் ஒன்றே பெருசாக வேணும் பெரிய ஆள் மாதிரி பேசாத என்னதான் உன்னோட பிரச்சனைன்னு ப்ரெஸ்க்காக கேள்வி கேட்கணுமா சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எதுக்கு நீ வந்து ஐம்பதாயிரரூபா போட்ட உன்னோட மதுர செல்வம் இருக்கான் இல்லையா ஒரு கோடி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கிட்ட கிட்டலாம் சொல்லி என் மானத்தை வாங்கினான் இல்லையா அதெல்லாம் எதுக்கு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வழக்கு கொடுத்துருக்கேன் நீ ஆம்பளையாக இருந்தால் எதுக்கு மதுர செல்வம் வந்து காப்பாற்றி விட்டுட்டுருக்கடா எதுக்கு மதுரை செலவம் வந்து காப்பாற்றி விட்டுட்டுருக்க நீ என்னமோ என் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு அது வளர்ந்துருச்சு இது வந்துருச்சுன்னு அப்போ எதுக்குடா என்கிட்ட வீடியோஸ் வாங்குனீங்க எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க நீ வாங்கி வைப்பேன் அப்போ நான் வாயை பொத்திக்கிட்டு இருப்பேன் அப்புறம் உங்கள் ஆட்களை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி மட்டுவாங்க இதுக்குள்ளேயே நான் சாகணுமா நீ ஆம்பளையா இருந்தால் வந்து இந்த மாதிரி அண்ணாகரிக்கு பேசாத சீமான் அண்ணாகரிக்கும் பேசாத ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து வெறும் ஆறு மாசம் தான் வந்து பழகினா அப்ப எது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுல வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல நீங்க எல்லாம் கொடுத்த டார்ச்சருக்கு தான் நான் வந்து போட்ட துணியோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த கமிஷன் ஆஃபீஸ்ல இந்த அசிங்கமா பேசுற வேலை எல்லாம் நீ பேசுறனா உன்ன விட கேவலமா பேசுறதுக்கு எனக்கு தெரியும் சும்மா டிராமா போடாத டிராமா போடாத நேத்த வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்த விஜயலட்சுமினா யாருன்னு தெரியாத அவங்க திமுக கூட்டிட்டு வந்தாங்க தானே சொன்னேன் நேத்து தானே சொல்ற ஆமா நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு மதுரை செல்லம் எங்கிட்ட வீடியோஸ் வாங்கிட்டு இருந்தான் எதுக்கு நீ வந்து எங்க அக்காவுக்கு வாழ்த்துக்கள் அமிச்சு எதுக்கு எங்ககிட்ட எல்லாம் இந்த டார்ச்சர்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க எதுக்கடா நீ முதல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட போட்டுட்டு எதை மதரசில் வந்து புஷன் புஷன் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தான் இதெல்லாம் வந்து அங்கே பதில் சொல்லு முதல்ல நீ வந்து ஒன்றுமே போடாமல் உட்காந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பம்பினியே அதுக்கு என்னென்னு பதில் சொல்கிறா அதை விட்டுட்டு உட்காந்து மீடியா முன்னாடி சீன் போட்டுட்டு இருக்காது கேவலை பிடிச்ச பொம்பளையா ஒன்றே மாதிரி ஒரு துப்புக்கட்டை நாய்க்கூட வாழ்ந்தப்பாரு நான் தாண்டா எனக்கு தாண்டா வந்து கேவலம் ஒன்றே பெருசாக வேணும் பெரிய ஆள் மாதிரி பேசாத கருப்பை புற்றுநோய் சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோடு எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் டே கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க